பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான செய்தியை தான் உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம மனிதர்கள் வாழ்வதற்கு ஒரு மூன்று முக்கியமான தேவை: உணவு, உடை, இருப்பிடம். இது மூன்றுமே வந்து நம்மளுக்கு முக்கிய தேவை. இது மூன்றையும் வந்து கொடுப்பதற்கு மத்திய அரசு, மாநில அரசுகள் வந்து நமக்கான பல திட்டங்களை இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருந்தாலும் கூட, இப்போது பார்த்தீங்கன்னா ஒரு திட்டம் வந்து தமிழக அரசு வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, கலைஞரின் கனவு இல்ல திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று பண்ணியிருந்தாங்க. 2024-25ஆம் ஆண்டுக்கான பட்ஜெட் வந்து கடந்த பிப்ரவரி மாதம் நம்முடைய நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவங்க வந்து தாக்கல் பண்ணும்போது இந்த திட்டத்தை குறித்து வந்து சொல்லியிருந்தாங்க. 2030 ஆண்டு டார்கெட்டுக்குள்ளே கிட்டத்தட்ட தமிழகத்தில் 8 லட்சம் வீடுகள் கட்டி கொடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ 8 லட்சம் வீடுகள் கட்டி கொடுக்கப்படுங்கிற அந்த அறிவிப்பு அறிவிப்பாகவே இருந்துகிட்ருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்கும் ஒரு கொஞ்சம் வேதனை அளிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்துச்சு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடந்த 2 வருடங்களாக 3 வருடங்களாக வந்து பார்த்தீங்கன்னா கிராமப்புறத்தில் வீடு கட்டும் பணி வந்து அந்த அளவுக்கு ஒன்றும் தீவிரமாக இல்லை. மத்திய அரசு வந்து அவங்களுடைய திட்டமான பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா திட்டத்தை வந்து அந்த கொஞ்சம் தீவிரப்படுத்தினாங்க. 2019, 18 இந்த காலகட்டத்தில் ரொம்ப தீவிரமாக இருந்தது. ஆனால் அந்த திட்டமும் கூட தற்போது வந்து நடைமுறையில் இருக்காங்கிற ஒரு கேள்வி எழுகிற அளவுக்கு அந்த திட்டம் வந்து தற்போது செயல்படாமல் இருக்குது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மத்திய அரசு மாநில அரசு ரெண்டுமே சேர்ந்து தான் அந்த திட்டத்தை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. 60-40 இந்த மாதிரி வந்து ஜாயின் பண்ணி தான் அந்த திட்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. மாநில அரசு தனியாகவே ஒரு திட்டம் பண்ணிட்டு இருந்தாங்க. என்னென்னா பசுமை வீடு திட்டம். அன்னைக்கு அஇஅதிமுக ஆட்சி காலத்தில் முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவங்க இருக்கும்போது அந்த திட்டத்தை கொண்டு வந்தாங்க. அந்த திட்டம் வந்து பசுமை வீடு திட்டம் நிறைய பேருக்கு அது வந்து போய் சேர்ந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதை தாண்டி 1975லே பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் கலைஞர் அவங்க வந்து இருக்கும்போது அவங்க வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து கலைஞர் வீடு அப்படிங்கிறத கொண்டு வந்தாங்க. அப்புறம் இந்திரா காந்தி குடியிருப்பு திட்டம் அப்படின்னு கொண்டு வந்தாங்க. இப்படி பார்த்தீங்கன்னா மத்திய அரசு மாநில அரசு இப்படி மாற்றி மாற்றி வந்து பெயர்களை மாற்றி மாற்றி திட்டங்கள் வந்து வீடு கட்டி கொடுக்குற திட்டங்கள் வந்து பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் அந்த திட்டம் வந்து சரியான பயனாளிகளுக்கு முழுமையாக போய் சேருதா அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் வந்து எழுது. ஏன்னா அடிக்கடி நம்ம செய்திகளில் பார்க்கணும், அந்த திட்டத்தில் முறைகேடு நடந்திருக்கு, பயனாளிகளே இல்லாத நபர்கள் வந்து இந்த திட்டத்தை பயன்பெற்று இருக்கிறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டுகளை நம்ம அங்கங்கே பார்க்க முடியுது. வீடு கட்டாமலே கட்டினதுக்கான பில்லெல்லாம் எடுத்திருக்காங்கிற தகவல்கள்லாம் நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இன்றைக்கி நம்ம சொல்ல வரக்கூடிய செய்தி, முக்கியமான செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, கலைஞரின் கனவு இல்ல திட்டம். இந்த திட்டம் வந்து பார்த்திங்கன்னா 2024-25க்கான திட்டம் வந்து துவங்கியிருக்காங்க. விருதுநகர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து 842 வீடுகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறதா ஒரு செய்தி வந்து நான் படித்தேன். ஸோ கிட்டத்தட்ட ஒன்றிய வாரியாக வந்து அந்த வீடுகளை ஒதுக்கீடு செய்திருக்கிறாங்க. ஸோ விருதுநகர் மாவட்டத்தில் தான் முத முத இந்த திட்டத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற தகவல் தான் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. ஸோ உங்கள் மாவட்டத்திலையும் வந்து இந்த திட்டம் வந்து பாஸ் பண்ணப்பட்டிருக்கா, இந்த திட்டத்தில் வந்து பயனாளிகள் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறாங்களா, எத்தனை வீடுகள் ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்கிற டீட்டெயிலை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து தகவல் பெறும் உரிமை சட்டம் மூலம் தான் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. இந்த வகையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் தகவல் பெறும் உரிமை சட்டம் பயன்படுத்தி இந்த மாதிரி உங்கள் மாவட்டம், அதாவது சிவகங்கை மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டம், மதுரை மாவட்டமா, எந்த மாவட்டம், இந்த மாவட்டத்தில் கலைஞரின் கனவு என்ற திட்டத்தில் வந்து வீடுகள் ஒதுக்கப்பட்டுள்ளதா, ஒதுக்கப்பட்டுள்ளது எத்தனை வீடுகள் ஒதுக்கப்பட்டுள்ள என்ற தகவலை தரவும்னு சொல்லி நம்ம கேட்கலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அதற்கான தகுதியான பயனாளிகளுடைய விவரங்களை கேட்கலாம். மேக்சிமம் பார்த்தீங்கன்னா இப்போ என்ன பயனாளிகளுடைய விவரங்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா அவங்க வறுமை கோட்டு கீழே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஆண்டு வருமானம் 1 லட்ச ரூபாய்க்கு கீழே அவங்களுக்கு இருக்கணும். இது ஃபர்ஸ்ட் குவாலிஃபிகேஷன். ரெண்டாவது குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பயனாளிகளுக்கு பார்த்தீங்கன்னா பட்டா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அந்த பட்டா லேண்டில் கூரை வீடோ இல்லை ஓட்டு வீடோ இருந்துச்சு அப்படின்னா அதை ரிமூவ் பண்ணிட்டு அவங்களுக்கு அந்த பட்டா லேண்டில் அவங்களுக்கு வந்து வீடு கட்டி கொடுப்பாங்க. அப்போ இடமே இல்லாதவங்களுக்கு ஏதாவது திட்டங்கள் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா இடத்தை ஒதுக்கீடு செய்து, அதாவது இடத்தை இலவசமாக வழங்கினதுக்கப்புறம் இந்த திட்டத்தை வந்து அவங்க வந்து பயன்பெறலாம். ஸோ இந்த திட்டத்தின் கீழே பார்த்தீங்கன்னா எவ்வளவு அந்த வீட்டுக்கான மதிப்பீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 லட்ச ரூபா ஒரு வீட்டுக்கும் வந்து மதிப்பீடு போட்டிருக்காங்க. 3 லட்ச ரூபாயில வந்து அந்த வீடு கட்டி கொடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. தற்போது பார்த்தீங்கன்னா இந்த 2024-25 நிதியாண்டுக்கு 1 லட்சம் வீடுகள் கட்டி தரப்படும்ங்கிற அறிவிப்பு வந்து வெளியாயிருக்கு. வேணா அந்த டிஸ்கிரிப்ஷனில் அந்த செய்தியுடைய தகவலை நான் உங்களுக்கு வந்து லிங்க் தரேன், நீங்கள் ஓப்பன் பண்ணி பாருங்கள். விருதுநகர் மாவட்டத்தில் ஒன்றிய வாரியாக எத்தனை வீடுகள் கொடுத்துருக்காங்கிற லிஸ்ட்டை வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பயனாளிகள் தேர்வு வந்து தீவிரமாக நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் நினைக்கலாம் பயனாளிகள் தேர்வு இப்போ தான் பண்ண போகிறாங்களா, அப்போ ஏற்கனவே எங்களெல்லாம் வந்து ஓட்டு வீட்டுக்கு முன்னாடி நிறுத்தி வச்சு, கூரை வீட்டுக்கு முன்னாடி நிறுத்தி வச்சு எங்கெல்லாம் புகைப்படம் எடுத்துகிட்டு போனாங்க ஊராட்சி செயலாளர் வந்து. அப்போ அதெல்லாம் நாங்கள் பயனாளிகள் லிஸ்ட்டில் வரமாட்டோமா, அந்த புகைப்படம்லாம் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா அது மொத்த கணக்கீடு எடுத்தாங்க. ஒரு ஊருக்குள்ளே எவ்வளோ வீடுகள் வந்து இந்த மாதிரி கூரை வீடு இருக்குது, ஓட்டு வீடு இருக்குது அப்படிங்கிறத ஒரு ஊராட்சியில் எவ்வளோ இருக்குங்கிறத கணக்கீடு செய்வதற்காக அந்த விஷயத்தை பண்ணாங்க. அது கடந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஊராட்சி செயலாளர் வீடு வீடாக போய் என்ன பண்ணாங்க அப்படின்னா வீட்டு உரிமையாளர்கள் வெளியே வர வச்சு அவங்கள நிறுத்தி வச்சு அந்த புகைப்படம் எடுத்தாங்க. ஸோ அந்த புகைப்படத்தின் அடிப்படையில் அதாவது யாரெல்லாம் வறுமை கோட்டு கீழே இருக்காங்களோ, யாரெல்லாம் பட்டா லேண்டு இருக்கோ அவங்களுக்கு பூரா வந்து இந்த திட்டத்தில் பயன் கிடைக்க முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அதனால நிச்சயமாக இந்த திட்டம் வந்து மிக விரைவில் வந்து செயல்முறைக்கு வரும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நீங்கள் அந்த திட்டத்தின் கீழே பயன் பெறணும் அப்படின்னா நீங்கள் நான் சொன்ன இந்த ப்ரொசீஜரின் அடிப்படையில் இருப்பீங்க அப்படின்னா உங்கள் கிராம ஊராட்சியை நீங்கள் அணுகி இந்த திட்டத்தின் கீழே எங்களுக்கு வந்து பயன்பெற்று கொடுங்கன்னு சொல்லி தாராளமாக கேட்கலாம். கிராம ஊராட்சி தான் வந்து பயனாளர்களை தேர்வு செய்யும் பொறுப்பில் கண்டிப்பாக இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது கிராம ஊராட்சியில் தீர்மானங்கள் போட்டு இவங்கெல்லாம் வறுமை கோட்டு கீழே இருக்காங்களா, இவங்கெல்லாம் ஏழ்மையாக இருக்கிறாங்கன்னு சொல்லி அவங்க தான் சொல்லணும். ஸோ அப்படி சொல்லி ரெஃபர் பண்ணாங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு இந்த திட்டத்தின் கீழே வீடு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. ஆகவே உறவுகள் வந்து இந்த திட்டத்தை மறக்காமல் எல்லாரும் பயன்படுத்திக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது, அதாவது என்ன அப்படின்னா எங்கள் மாவட்டத்துக்கு எவ்வளோ வீடு வந்திருக்கு, ஸோ எத்தனை பயனாளிகளோட குவாலிஃபிகேஷன் என்ன, அப்படி வீடு கட்டுவது வந்து எவ்வளோ ரூபாய் ஒதுக்கீடு செஞ்சுருக்கீங்க, எத்தனை ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு கட்டி தருவீங்க, அந்த வீட்டுக்குள்ளே என்னென்ன நடைமுறைகள் இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் ஒரு RTI பதிவு பண்ணலாம், அதில் ஒன்றும் தப்பு இல்லை. ஸோ உறவுகளை வந்து மறக்காமல் நீங்கள் அதை அந்த மாதிரி செய்து நீங்கள் பயன்பெற்றுக் கொள்ளும்படி இந்த வீடியோவில் உங்களுக்கு ஒரு அவேர்னஸ் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஸோ மீண்டும் நல்லது உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன்.